வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்குற மூலிகை பார்த்திங்கன்னா குன்றுமணி என்றும் குண்டுமணி என்றும் சொல்வார்கள். அதாவது குன்றிமணி என்பது பெயர், இந்த வழக்கு பெயராக குண்டுமணின்னு சொல்லுவாங்க. இது காட்டுச் செடியாகவும் வளர்கிறது. சாதாரணமாக சாலையோரங்களிலும் வளரக்கூடியதுதான் இந்த மூலிகையானது. பெருமளவு அதாவது வகைகள் பார்த்திங்கன்னா பல்வேறு வகைகள் சொல்லப்படுகிறது. அதாவது சிவப்பு கலந்த கருப்பு, பச்சை, வெள்ளை, அடர் கருப்பு எப்படின்று சொல்லப்படுகிறது. ஆனால் இது இந்த சிவப்பு கருப்பு பார்த்திங்கன்னா எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். அந்த குண்டுமணி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா சிவப்பு அதிகமாக இருக்கும், கருப்பு கம்மியாக இருக்கும். அது போன்ற மூலிகை தான் இந்த குண்டுமணியானது. இந்த குண்டுமணி இலைகள் பார்த்திங்கன்னா நம்ம வயநாடுன்னு சொல்லுங்க, வாதநாராயண இலை போன்று இருக்கும். ஆனால் அது ஒரு கொடி வகையை சார்ந்தது. அந்த பாருங்கள், அந்த சிகப்பு அந்த கருப்பு கலந்ததாக தான் இருக்கும். இந்த வெள்ளை, பச்சை, இந்த கருப்பு குண்டுமணி என்பது அரிதாக சொல்லப்படுகிறது. அது அந்த மூலிகை தாவரங்கள் இருந்தால் கமெண்டில் பதிவிடவும். அது ஒரு காணொலி போடுறதுக்கு மக்களுக்கு ஒரு பயன்பாடாக இருக்கும். கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா ஒரு பேச்சு வழக்கில் பார்த்திங்கன்னா ஒரு குண்டுமணி தங்கம் கூட வீட்டில் இல்லை என்பார்கள். அதே மாதிரி பெண்கள் பார்த்திங்கன்னா கணவரை பார்த்து ஒரு குண்டுமணி தங்கத்திற்கு வழி இருக்குதா என்று நாம் பேச பார்த்திருப்போம். அது மாதிரி இந்த குண்டுமணியானது பார்த்திங்கன்னா மனிதர்களின் வாழ்வியலோடு ஒன்றி அந்த வார்த்தைகளோடு பிணைந்து இந்த குன்றுமணியை நாம் அவ்வப்பொழுது நம்ம சொல்லிக்கொண்டு தான் இருப்போம். இந்த தங்கத்தை அதாவது பொன் அளவில் பார்த்திங்கன்னா அந்த குண்டுமணி எடையை கணக்கிட பயன்படுத்துவது உண்டு. திருக்குறளில் பல இடங்களில் பார்த்திங்கன்னா குன்றியம் சொல் குன்றுமணியை சுட்டுவதாக வந்துள்ளது. அதாவது புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியருடைத்து என்று குன்றுமணி பெயர்கள் திருக்குறளில் வருகிறது. அதாவது குன்றுமணியின் சிகப்பைப் போல் வெளித்தோற்றத்தில் செம்மையுடையவராகவும் அகத்தில் குன்றிமணி மூக்கைப் போல் கரியராகவும் இருப்பார் உலகில் உள்ளார் என்று அந்த குறள் பதிவிடுகிறது. இந்த குன்றுமணியின் தாவரவியல் பார்த்தீங்கன்னா ஆப்ரஸ் பிரெக்டோரியஸ் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது இந்த குன்றுமணி பார்த்திங்கன்னா இந்தியில் கும்ச்சி ரட்டுன்னு சொல்கிறாங்க, மலையாளம் குன்னி, தெலுங்கில் குர்ஜின்ஜா.
சமஸ்கிருதத்தில் குஞ்சா, வங்காளத்தில் குஞ்ச்னு சொல்கிறாங்க. இது வளரும் இடங்கள் பார்த்திங்கன்னா இந்தியாவினை சார்ந்தது. அதை பார்த்திங்கன்னா இந்த தாவரம் வந்து இந்தியாவினை சார்ந்தது. வெப்பமண்டல பகுதியில் வேலி மற்றும் புதர்களில் வளர்கிறது. பார்த்திங்கன்னா இந்த காணொலி சாலையோரம் தான் எடுத்திருப்போம், நீங்கள் பார்த்துருக்கலாம். இது அது அடர்ந்த காடுகளிலும் சாலையோரம் வளரக்கூடியது தான். இந்த தாவரத்தின் விவரிப்பு, அதாவது வளரிப்பு பார்த்திங்கன்னா நன்கு கிளைத்த தண்டுடைய கெட்டியான படர்கொடியது. இலைகள் பார்த்திங்கன்னா இறகு கூட்டிலை 16 4 சிற்றிலைகள் கொண்டவை. சிற்றிலை முட்டை வடிவானவை. மலர்கள் பார்த்திங்கன்னா நன்கு கிளைத்த மஞ்சரி தண்டில் இணைந்தவை. நுனி அல்லது இலைக்கோணத்தில் அமைந்தது. மலர்கள் வெண்மை அல்லது சிவப்பு மென்சாயல் கொண்டது. கனி இருபுறமும் வெடிகனி விதைகள் பார்த்திங்கன்னா பார்க்கும்போது தெரியும். அந்த விதைகள் பாருங்கள், கருப்பு சிகப்பு, அந்த வெடிகனின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மூலிகையின் மருத்துவ பயனுடைய பகுதிகள் பார்த்திங்கன்னா இலைகள், வேர் மற்றும் விதைகள் மருத்துவ பயன் கொண்டவை. இந்த மூலிகையின் குன்றிமணி, இந்த மணிகளை நாம் நேரடியாக பயன்படுத்த முடியாது. தகுந்த சுத்தி முறைகளை செய்துதான் பயன்படுத்த முடியும். இலைகளின் கஷாயம் இருமல், சளி மற்றும் குடல் வலி போக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இலையின் சாறுடன் எண்ணெய் கலந்து வலியுடனான வீக்கங்கள் மீது பூசப்படுகிறது. வெண்குஷ்டம், பித்தம், நமைச்சல் போன்ற தோல் வியாதிகளிலும் இந்த மூலிகை பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய வேர் பார்த்திங்கன்னா வலுவேற்றி, அதாவது உடலுக்கு வலுவேற்றி, சிறுநீர் போக்கு, வாந்தி தூண்டுவது, வாய் குளறச் செய்வது, பால் உணர்வை தூண்டுவது. இதன் விதைகள் பார்த்திங்கன்னா குளித்தேலம் இறக்கி இந்த செக்ஸுவல் என்று சொல்லக்கூடிய பால் உணர்வுகளுக்கு சித்த வைத்தியர்களுக்கு இந்த குன்றுமணி குளித்தைலத்தை பயன்படுத்துவார்கள். நரம்பு கோளாறுகளுக்கும் மருந்தாகிறது. இதனுடைய வேர் வந்து நரம்பு கோளாறுகளுக்கும் மருந்தாகிறது. கருச்சிதைவை தோற்றுவிப்பது, அதாவது கருச்சிதை உருவாக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. விதைகளின் பசை மேற்பூச்சாக தோள்பட்டை வலி, தொடை நரம்பு வலி மற்றும் பக்கவாதத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த குன்றுமணியானது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையிலும் இந்த விதைகள் கிடைக்கும். இதன் செயல்திறன் வேதிப்பொருட்கள் பார்த்திங்கன்னா விதைகளில் அபிரின், இன்டோன் ஆல்கலாய்டுகள், ட்ரைடர்னாய்டு, சபோனின்கள், ஆந்தசயன்கள் உள்ளன. வேர்கள் மற்றும் இலைகளிலும் கிளிசரைசா சிறிது அபிரினும் காணப்படுகின்றன. விதைகளில் அபிரின்கள் ஏ, பி, சி அபிரென்கீலிச் அமிலம், அமினோ அமிலங்கள், விதை எண்ணெயில் கரிம அமிலங்களான பால்மிடிக், ஸ்டாக், ஒலியிக், லினோலிக் அமிலங்களும் பிரித்தெடுக்கப்பட்டுள்ளன. அபிரின் மிக கடுமையான நச்சாகும். நவீன ஆய்வுகளில் விதைகளில் உரைச்சத்து விந்துகளின் உற்பத்தியினை குறைப்பதுடன் அவற்றின் கருவளையத்தினை பாதிக்கிறது என கண்டறியப்பட்டுள்ளது. அதாவது அபிரின் மிக கடுமையான நச்சாகும். நவீன ஆய்வுகளில் விதைகளின் உரைச்சத்து விந்துகளின் உற்பத்தியினை குறைப்பதுடன் அவற்றின் கருவளையத்தினும் பாதிக்கிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. அந்தமான் தீவுகளில் உள்ள பழங்குடியினர் விதைகளை வேக வைத்து உணவாகவும் உட்கொள்வதாக தெரிகிறது. வேக வைக்கும் பொழுது நச்சு முறிக்கப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. பண்டைய இந்தியாவில் பொன் மற்றும் வைரங்களின் அளவு அறிய விதைகளை எடைகளாக பயன்படுத்தப்பட்டன என்று தெரிகிறது. மேலும் நண்பர்களே, இந்த குன்றுமணி பார்த்திங்கன்னா மாந்திரிகத்திலும் பயன்படுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த குன்றுமணி விதைகளை நாம் அலுவலகங்களிலோ அல்லது வீடுகளிலோ வைத்திருக்கும் பொழுது பண வரவை உருவாக்கும் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. எனவே நண்பர்களே, கிமு 400 ஆண்டுகளில் இந்தியாவில் ஆயுர்வேதம் எனும் மருத்துவ முறை வழக்கத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சரகர் என்பவர் எழுதிய சரக சம்ஹிதை எனும் தாவர நூலில் 350க்கும் மேற்பட்ட மருந்து தாவரங்களை பற்றிய குறிப்புகள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே தாவரங்கள் என்பது நமக்கு மட்டுமல்ல, பல் உயிர்களுக்கும் நோயில்லாமல் பேணி காக்கும் ஒரு தாயை போன்றதுதான். எனவே இதுபோன்ற மூலிகளை நமது சந்ததியினருக்கும் இனங்காட்டி வழிகாட்டி வாழ்வியலை, ஆரோக்கியமான வாழ்வியலை உறுதிப்படுத்த நாம் சங்கல்பம் செய்து கொள்வோம். மேலும் இதுபோன்ற காணொளிகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஆதரவு தாருங்கள். நன்றி, நன்றி.